உத்தரபிரதேசத்தின் ஒரு பகுதியை இன்று மாலை திடீரென ஒரு புழுதி புயல் தாக்கியது. மாலையில் வழக்கமான வானிலை சட்டென மாறியது. தூசி குப்பையை அள்ளிக்கொண்டு அசுர வேகத்தில் புயல் காற்று வீசியது. கிழக்கு டெல்லி பகுதியை பெரிய அளவில் புழுதி புயல் பாதித்தது. கூடவே கனமழையும் வெளுத்து வாங்கியது. புழுதி புயல் மற்றும் கனமழையால் டெல்லியில் பல இடங்களில் மரங்கள் சாய்ந்தன. மின் கம்பங்கள், சிக்னல் கம்பங்கள் விழுந்தன. இதே.